இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செமி ப்ரெஷஸ் ஸ்டோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் டர்மலின். இந்த பிளாக் டர்மலின் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலமரத்துக்கான வேர் எப்படி இருக்கும், அப்படியே தரையில் கொஞ்சம் அப்படியே தூக்கி இருக்கும், படர்ந்து நீட்டாக போகும்ல, அந்த மாதிரி சரம் சரமாக போகும் இந்த கல். நீங்கள் ரா பிளா பிளாக் டர்மலின்ல மோதிரமோ இல்லை சும்மா ஒரு கல்லோ ஒரு டம்பிள் ஸ்டோனோ இல்லை ஒரு டேபிள் மேலே வைக்கிறதுக்கான ஒரு ஜியோட் மாதிரி, ஜியோட் மாதிரி இல்லை, குட்டி கல், இவ்வளோ பெரிய கல்லை வச்சுருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதில் ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் மாதிரி இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு காட்ட சொல்கிறேன். அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி இருக்கும் இந்த டர்மலின். அதாவது ஒரு மரத்தில், ஒரு பெரிய மரத்தோட வேர் மேலே தூக்கி இருக்கும்போது அது இப்படி படர்ந்து இருக்கும்ல, ஒரு பாம்பு மாதிரி, அந்த மாதிரி இருக்குமா ஸ்ட்ரெயிட் லைனில் இந்த பிளாக் டர்மலின். இந்த பிளாக் டர்மலின் எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா திருஷ்டிக்கு, கண் திருஷ்டி, அதுக்கெல்லாம் இந்த பிளாக் டர்மலின் பயன்படும். நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு பிளாக் டர்மலின். இப்போது இந்த பிளாக் டர்மலினோட பவுல், கொஞ்சம் ஒரு சின்ன பவுலில் இந்த பிளாக் டர்மலின் போட்டு வீட்டோட என்ட்ரன்ஸில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, அதாவது உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த லிவிங் ரூம் இல்லை ஹால் சொல்கிறாங்கல்ல, கதவை திறந்து உள்ளே வந்த உடனே அந்த இடத்துல இந்த பிளாக் டர்மலின் ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கெட்ட ந சக்திகள் எதுவுமே வீட்டுக்குள்ளே வரவே வராது. கெட்ட எண்ணம் கொண்ட நபர்களும் வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. ஸோ அவர்களோட கண்ணும் நம்மளை ஒன்றும் பண்ணாது.